மூட்டை முடிச்செல்லாம் கட்டி தலையில் வச்சுட்டு எங்கேருந்து வந்துட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்கல்லங்க பனைமரம், அதுலேருந்து உள்ள பழத்தை வந்து மண்ணை வெட்டி புதைச்சி வச்சுருப்பாங்கங்க. புதைச்சி ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அது பனங்கிழங்கு இட்டிருக்குங்க. எந்த இடத்துல புதைச்சி வச்சோமோ அதை தோண்டிட்டு அழகாக பார்த்தீங்கன்னா பொறுமையாக எடுக்கணுங்க. இதில் பொறுமையாக எடுத்தால் தான் வந்து அந்த கிழங்கு முழுசாக வரும். இந்த மாதிரி கத்தியை வச்சுட்டு அந்த கிழங்குல படாமல் அது சைடில் உள்ள மண்ணை எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு அழகாக வந்து அந்த பனங்கிழங்கை பிடுங்கினோம்னா இந்த மாதிரி முழுசாக வருங்க. இந்த மாதிரி பொறுமையாக பார்த்து பார்த்து எல்லா பனங்கிழங்கையும் பிடுங்கி வச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிழங்கு இருக்கும். மீதம் உள்ள கிழங்குலாம் இருக்குங்க. ஏற்கனவே ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு, அதனால் பிடுங்கி வச்சாச்சு. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா வேதாரண்யம் பக்கத்தில் தேத்தாக்குடிங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா panankizhangu அதிகமாக கிடைக்கும். உங்கள் ஊர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து panankizhangu கிடைக்குமா? இப்போ சென்னை சைடெலாம் பார்த்திங்கன்னா panankizhangu கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து panankizhangu வாங்கி சென்னைக்கெல்லாம் வந்து பஸ்ஸில் போட்டு விடுவாங்க. அங்கேருந்து வாங்கி அநேகமாக இங்கே இந்த எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருந்து உள்ள panankizhangu தான் அநேகமாக வந்து சென்னை சைடில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா விற்குங்க கிலோ. உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் வந்து எவ்வளோ விற்கிது அப்படின்றத சொல்லுங்கள். பனங்கிழங்குல வந்து அவ்வளோ நன்மைங்க இருக்குங்க. அதாவது என்னென்னா இது மலச்சிக்கல் ஏதாவது இருந்துச்சுனாலும் அதையும் போக்கும்னு சொல்லுவாங்க. உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு, அதாவது உடல் சூடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை தணிக்கிறதுக்கு ரொம்ப உதவும்னு சொல்லுவாங்கங்க. இது எல்லாத்தையும் அப்படியே கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட இருட்டாயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வந்த கையோடையே வந்து அதை வந்து கட் பண்ணி அவிச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சுங்க. எடுத்து என்னென்னா இந்த மாதிரி வந்து நம்ம வேரோட முழுசாக தானே எடுத்து வச்சுருந்தோம், அதை ஃபுல்லாக வந்து ரெண்டு சைடையும் ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வந்து எப்போ அவிக்கிறீங்களோ அந்த நேரத்தில் கட் பண்ணால் போதுங்க. அவிக்காத டைமில் ஒரு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து அவிக்க போகிறீங்கன்னா கீழே உள்ள வேரையும் மேலே வந்து கொஞ்சம் த தண்டு பகுதியில் மேலே உள்ள தோல் இருக்குங்க, அதையும் அப்படியே வச்சிட்டிங்கன்னா தான் வந்து அது வந்து வீணாக போகாமல் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவிச்சிங்கன்னா கூட வந்து அப்படியே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட எடுத்து வந்த எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கே அவிக்க போகிறோங்க. அதனால தான் அந்த பார்த்திங்கன்னா வேரையும் மேலே உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியையும் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க.
இந்த பனங்கிழங்குல பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இரத்த சோகையாக இருக்கா இருந்துச்சுன்னா அந்த இரத்த சோகையை வந்து குணப்படுத்துறதுக்கு இது பயன்படும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து என்னென்னா சர்க்கரை நோய் இருக்குது பாருங்கள். சர்க்கரை நோய்க்கு வந்து நோயாளிகள் வந்து பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த பனங்கிழங்க சாப்பிட்லாங்க. ஏன்னா பனங்கிழங்குல உள்ள சில வேதிப்பொருட்கள் எல்லாம் வந்து என்னென்னா உடலில் வந்து இன்சுலின் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துமா. அதனால வந்து என்னென்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது சீராக வச்சுக்க உதவுது அப்படின்றதுனால இதை வந்து சர்க்கரை நோயாளிகளும் எந்த வித யோசனையும் இல்லாமல் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அவிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பெரிய பாத்திரத்தில் தண்ணி போட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கிழங்கையும் போட்டு நல்லா அதில் ஃபுல்லாக முக்கி, அதாவது என்னென்னா இதில் ரெண்டு மூணு தண்ணியில் அலசணுங்க. இதில் மண் மண்ணுலேருந்து தானே நம்ம எடுத்தோம், அதனால் மண் நிறையா இருக்கும். ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசி எடுத்தால் தான் இதில் உள்ள மண் அப்படியே நல்லா சுத்தமாகுங்க. அலசி ஒவ்வொரு கிழங்கையும் நல்லா கையால் வந்து சுத்தம் பண்ணி அலசணுங்க. நான் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தண்ணி மூணு தண்ணி அலசுறதெல்லாம் காமிக்கலைங்க. ஒரு தண்ணியை அலசுற மாதிரி காமிச்சிட்டு அடுத்து வெளியில் பைப்பில் கொண்டு போயிட்டு நல்லா அலசிட்டு இது மூணாவது தண்ணியை அலசுறதை மட்டும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து தண்ணியில் வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து கிழங்க அவிச்சு சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் கிழங்க வந்து நல்லா அவிச்சிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் வந்து பவுட்ராக அரைச்சிப்பாங்க. அரைச்சிட்டு அந்த பவுட்ரை வந்து பசும்பாலில் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த மாதிரியும் சாப்பிடுவாங்கங்க. அது இல்லாமல் நிறைய பேர் அந்த புட்டு மாதிரி செய்கிறாங்க, இல்லாட்டியும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷெல்லாம் செய்வாங்க, வெல்லமெல்லாம் சேர்த்து நிறையா பண்ணுவாங்க. ஆனால் சும்மா நீங்கள் அவிச்சு சாப்பிடும்போதே அது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு பொறுத்த அவங்க எப்படி வேணால் சமைக்கலாங்க. இந்த மாதிரி அலசினது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பெரிய பானையில் போட்டுட்டு அதில் வந்து என்னென்னா தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டியில்லைங்க. தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினா போதுங்க. இவ்வளோ போட்டிருக்கேன்ல, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு லிட்ரு வந்து தண்ணி ஊற்றினா போதுங்க. தண்ணி அப்படியே நல்லா ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிட்டு கரெக்டாக இந்த வாய் மூடுற அளவுக்கு ஒரு மூடு போட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதாங்க. எங்கள் பக்கம்லாம் அதிகமாக வந்து என்னென்னா இதுதான் விறகடுப்பு தான். விறகடுப்பு பற்ற வைக்கிறதெல்லாம் எடுக்கலைங்க, ஏன்னா நைட் ஆகிடுச்சி. அந்த வீடியோஸ்லாம் நான் எடுக்கலை. பற்ற வச்சு அடுப்பில் வச்சாச்சுங்க. இந்த காமிக்கிறேன் பாருங்கள், திறந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ தான் வச்சுருக்குங்க. பாருங்கள், அது என்னென்னா வெளிச்சமும் இல்லை அந்த இடத்துல, அதனால தான் உங்களுக்கு சரியாக காமிக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு வேக வச்சுக்கிறோங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வேகிறதுக்கு வந்து ஒரு நாற்பது நிமிஷம், முக்கால் மணி நேரம், சில சமயம் வந்து ஒரு மணி நேரம் கூட எடுத்துக்கும். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து ஆவியாக வருதுங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறீங்க. முதலே உப்பை போட்டுறாதீங்க. வெந்ததுக்கப்புறம் உப்பை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதோட சேரும். அந்த உப்பு போடும்போது அடியில் தண்ணி இருக்கணும், தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கணும். அதேமாதிரி உப்பை போட்டுட்டு உப்பு மேலே கிடக்கு பாருங்கள்.
அப்படியே பார்த்துருங்க.
கையால் அதை பிடிச்சி என்னென்னா அந்த பாத்திரத்தை நல்லா குலுக்கி உப்பு எல்லா இடத்துலையுமே சேர்ற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க.
அதுக்கு நேராக வாங்கப்பா. இங்கே பிடிங்க. லைட்டு இங்கே வைங்க. தெரியும்.
இந்த பாருங்கள், நான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ திறந்துட்டேன். ஏன்னா வந்து மூடி கொஞ்சம் பெரிய மூடியாக இருக்கிறதுனால அதை பிடிச்சி குலுக்க முடியாது அப்படின்றதுனால இந்த உப்பு போட்டது எல்லாத்தையுமே அப்படியே குலுக்கி எடுத்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஒரு ஐம்பது நிமிஷத்துலேயே வெந்திருக்கும். நாங்கள் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் கழித்து தான் வந்து எடுத்தோம். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் வந்து நாங்கள் அடுப்பை பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அடுப்பு அனல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு, நல்லாவே வெந்துடுச்சு. இறக்கி வச்சுட்டோம். எப்படி வந்திருக்கு அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வந்து என்னென்னா இந்த பனங்கிழங்கை உரித்து பார்த்துட்டு இதை வந்து ரெண்டாக வந்து இந்த மாதிரி இப்போ பிரிச்சிங்க அப்படின்னா அது உள்ள பனங்குருத்து ஒன்று இருக்கும். எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க என்னென்னா, இதை வேகிறத செக் பண்ணுறதுக்கு என்னென்னா அந்த பனங்குருத்து வந்து நல்லா வந்து வெந்துருந்துச்சுனாலே ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பனங்குருத்து வந்து சூப்பராக வெந்துருந்துச்சுங்க. நான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு அப்போவே வந்து என்னால் பேச முடியலை, அதனால் லேட்டாக தான் பேசியிருக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க, சுவையாக இருந்துச்சு, வெந்துருந்துச்சு. அந்த உப்பு சேர்த்ததுக்கும் அதோட டேஸ்ட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. panankizhangu சாப்பிட ஆரம்பிச்சிட்டா வந்து ஒரு panankizhangu கூட நிறுத்த முடியாதுங்க. ஒரு அஞ்சாறு panankizhangu சாப்பிட்டா தான் அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவோங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து panankizhangu யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.